கைஸ், சோப்ஸ் வந்து எப்படி பேக் பண்ணுறது அப்படின்றது வந்து கேட்டிருந்தீங்க போட சொல்லி. ஸோ நான் வந்துட்டு என்ன பண்ணுவேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லி தரப்போகிறேன், சரிங்களா? ஸோ இது மாதிரி பாலித்தீன் ரேப்பிங் ரோல் உண்டு. அதிலிருந்து இந்த மாதிரி ஒரு சதுரமாக வந்துட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து உங்களோட சோப்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கலாம், மடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி இதுதான் வந்துட்டு பட்டர் ஷீட். நான் வந்து சொல்லியிருந்தேன் பட்டர் ஷீட்னா என்னது, பேப்பரா அப்படின்ற மாதிரி. இது இந்த மாதிரி பட்டர் ஷீட்டாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். இது ஆர் வந்துட்டு இது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் நான் எப்படி பேக் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இது போக உங்களுக்கு வந்துட்டு டேப் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி செல்லோ டேப் வந்துட்டு தேவைப்படும். அண்ட் அது போக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து குட்டியாக தான் இருக்கும். இதில் என்ன சோப்போ அதை வந்து நீங்கள் எழுதிட்டு எவ்வளோ கிராமு, எக்ஸ்பிரி டேட்டு, இந்த இது எழுத கரெக்டாக இந்த இது இருக்கும். இந்த மூணு விஷயம் நம்மளுக்கு முக்கியமானது. நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கிறீங்கன்னா அதுக்கு இது போதுமானதாக இருக்கும், சரிங்களா? ஸோ இது அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட ஸ்டிக்கர், பிராண்டிங் ஸ்டிக்கர் உண்டு இல்லையா? ஸோ அந்த இது வந்துட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லை அப்படின்னாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜூமில் காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஸ்டிக்கர்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது இல்லைனாலும் ஓகே தான், ஓகேங்களா? இப்போ நான் எப்படி வந்துட்டு பேக் பண்ண போகிறேன் அப்படின்றது வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த பட்டர் ஷீட்டில் வந்துட்டு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன், ஓகேவா? ஓகே, இப்போ வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு சோப் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியணும் இது அந்த பக்கம் இந்த பக்கம் மடக்கிற மாதிரி இருக்கிறது வந்து எப்படி அப்படின்றது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு, ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு ஈஸியாக வந்து ஒட்டிக்கும். இது வந்து நான் சூப்பர் ஃபேட் விட்டு பண்ணதுனால இந்த மாதிரி ஆயில்ஸ்லாம் மேலே ஆகுது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆன உடனே இந்த கார்னரை நல்லா வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்படி ஒரு ஷேப் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த சைடும் வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஒரு செல்லோ டேப் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? குட்டியாக வந்து போட்டாலே போதும். ரொம்ப வந்துட்டு இந்த சோப்ஸுக்கே வந்துட்டு நிறைய செல்லோ டேப் வந்துட்டு போடணும் அப்படின்ற இது வந்துட்டு கிடையாது, ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். ஓகே, ஒட்டினதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை இந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இது இப்படி தான் பேக் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. கேட்டிருந்தீங்க நான் நிறைய பேர் வந்துட்டு இந்த பாக்ஸஸ் இல்லாமல் நான் வந்துட்டு இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ணுறேன், ஸோ வந்து எப்படி பேக் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டிருந்தீங்க. நான் அப்போ வந்துட்டு சொல்லியிருந்தேன் பட்டர் ஷீட் வச்சு நீங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிடலாம். ஸோ இதுக்கும் இதுதான் வந்துட்டு பட்டர் ஷீட். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பக்கம் எல்லாம் கவர் ஆயிடுச்சு. அண்ட் இந்த பக்கமும் நான் வந்துட்டு இது பண்ணிக்கிறேன், அதே மாதிரி மெத்தடு தான். ஸோ இந்த மாதிரி சுற்றி ஒரு டேப் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு சீக்கிரமாக சோப் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சூப்பராக வந்துட்டு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் நான் எல் எழுதுறது எப்படி அப்படின்றத வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு நான் கடுக்காய் சோப்பு வந்துட்டு பேக் பண்ணேன், அதை வந்து எழுதிக்கிறேன். ஓகேங்களா? அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் அது எவ்வளோ கிராம் அப்படின்றத வந்துட்டு மென்ஷன் பண்ணிக்கணும். அது வந்து எண்பது கிராம். சரிங்களா? எண்பது கிராம் இருக்குது. அதையும் இப்படி மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பீரி டேட் வந்துட்டு இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஒன் இயர் வரைக்கும் இந்த சோப் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த அதுக்கு முன்னாடி ஒரு எயிட் மந்த் நான் போட்டிருக்கேன் இதுக்கு. ஏன்னா சூப்பர் ஃபேட்டில் நம்ம விட்டுருக்கோம், அதனால் இந்த மந்த் வரைக்கும் போட்டிருக்கேன். அதாவது ஆகஸ்ட்டில் வந்துட்டு நான் பே ரெடி பண்ணி பேக் பண்ணுறேன். இதிலேருந்து ஒரு எட்டு மாதம் கணக்கு பண்ணி வந்துட்டு நான் போட்டிருக்கேன். அண்ட் அதுக்கு கீழே நீங்கள் வேறு ஏதாவது மென்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஹேண்ட்மேட் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கரை வந்து அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டு இதை ஏதாவது ஒரு பக்கத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க.
இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. இதை ஒட்டிட்டு இப்படியே கொடுத்தாலும் சரி, இந்த பக்கம் உங்களோட லோகோ ஸ்டிக்கர் ஒட்டினாலும் சரி. ஸோ இந்த மாதிரி உங்களோட லோகோ ஸ்டிக்கர் இந்த பக்கமாக இப்படி நீங்கள் ஒட்டிக்கிட்டாலும் சரி. ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு சோப் வந்து நீட்டாக பேக் பண்ணுற மாதிரி இதுவே மேக்ஸிமம் போதுமானது. ஸோ நிறைய ஹோல்சேல் கொடுக்குறாங்க அப்படின்னா இது மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரேப்பிங் இது எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சோப் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த சோப் வந்துட்டு நான் எப்படி பேக் பண்ணுறேன் அப்படின்றது வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இதை இப்படி பண்ணிக்கிட்டு இது வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இல்லை ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குன்னா நீங்கள் இப்படி பண்ணுறது ரொம்ப நல்லது. சில பேர் அந்த டைட்டாக பிடிச்சி இது பண்ணுவாங்க அப்படின்னாலும் வச்சுக்கலாம். பட் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் இதை வந்துட்டு அப்படியே கவர் பண்ணி, அதாவது மொத்தமாக கவர் பண்ணி இந்த ஹீட்டர் ஏர் வரும் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து இதை இந்த பக்கம்னாலும் கொண்டு வரலாம். இந்த டிசைன் வந்து உங்களுக்கு தெரியணும், இந்த டிசைன் உங்களுக்கு தெரியணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் வந்து மாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றிட்டு இந்த பக்கம் நீங்கள் வந்து கொண்டு வரலாம். இப்படி ரெண்டு டைப்லேயுமே வந்து கொண்டு வந்துடலாம். நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் நம்ம வந்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் நான் வந்து பண்ணி காமிச்சேன் உங்களுக்கு எப்படி வேணாலும் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டோம்னா இங்கே வந்து உங்களுக்கு அதோட இது வந்துட்டு நல்லா தெரியும். சிலர் இப்படியும் லைக் பண்ணுவாங்க. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக டேப் ஓட்டிக்கலாம். டேப் ஓட்டிட்டேன். ஸோ இது வந்து மஞ்சிஸ்தா சோப்பு. ஸோ வந்து மஞ்சிஸ்தா சோப். அதுக்கப்புறம் வந்துட்டு eighty gram expiry date same அதே தான் வந்துட்டு உங்களுக்கு வரும். அடுத்தது ஹேண்ட்மேட். ஸோ இப்போ இந்த ஸ்டிக்கரையுமே நீங்கள் எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு அதே மாதிரி நீங்கள் இதில் ஒட்டிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்துட்டு நம்ம ரெண்டு சோப் வந்து பேக் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு கடுக்காய் சோப். இதுவுமே உள்ளே உள்ளது எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. இந்த மாதிரி பேக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. ஸோ இது வந்து மஞ்சிஸ்தா சோப்பு, இது வந்து கடுக்காய் சோப்பு. இந்த ரெண்டு மெத்தடில் வந்துட்டு நான் உங்களுக்கு பேக் பண்ணி இது பண்ணியிருக்கேன். இதில் லோகோ ஒட்டியிருக்கேன், இதில் ஒட்டலை. ஸோ உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.